ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நெல்லிக்காய் வந்து நான் கால் கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு இந்த பீட்ரூட் சீவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சீவி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சீவி வச்சுருந்த நெல்லிக்காயை வந்துட்டு இந்த கடாயில் போட்டு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கலாங்க. இப்போ இது வேகட்டும். அடுத்தது வந்துட்டு ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா வெல்லத்தில் வந்துட்டு மண் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டோம்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம வெல்லம் கரைச்சதில் அதிலே வந்துட்டு இந்த நெல்லிக்காயும் வேகும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தினமும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். நம்ம டக்குன்னு போய் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம் தினமும். அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பீஸ் ரெண்டு ஏலக்காய் வந்துட்டு நான் தூள் பண்ணி அதை போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய், நம்மளுக்கு நட்ஸு தேவை அப்படின்றதுக்காக நான் வந்து பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி அதை வந்து இப்போ வறுத்து அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு நெல்லிக்காய் வந்துட்டு இப்போ வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டி சேர்த்துக்கலாம். அது ஆறுனதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம மூணு ஸ்பூன் வந்துட்டு நல்ல தேன் நெய் வந்துட்டு போட்டு ஊற வச்சோம்னாக்க அதுக்கப்புறமா நம்ம ஊற ஊற சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தேன் போடுறதால பசங்கள்லாம் வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்துட்டு நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒன்று. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு தந்தோம்னா ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க, நல்லதாகவும் இருக்கும், குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு நான் தேன் நெய் இப்போ வந்து போட்டிருக்கேன், மூணு ஸ்பூன் போட்டேன். அது வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் தான் போட்டேன். ஆறுனதுக்கப்புறமா தான் போடணும் நம்ம. அதனால் வந்து ஆற வச்சு போட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட்டு இதை நாம் இதை ஒரு பாட்டிலில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டு தினமும் வந்துட்டு எல்லாருமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்கிறதால இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.